யூலிப்னா இன்வெஸ்ட்மெண்ட்டா இன்சூரன்ஸா? எஸ்ஐபினா மியூச்சுவல் ஃபண்டில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் சில பேர் அதை ULIP மாதிரி நினச்சிக்கிறாங்க. So why are investors constantly confused between ULIP and SIP? இதை பற்றி தெரிஞ்சுக்க தான் இங்கே நம்மளுடைய chief financial planner Mister Ramalingam இங்கே நம்மளை கைட் பண்ண இருக்காரு. மிஸ்டர் ராமலிங்கம், நீங்கள் இப்போ டேக் ஓவர் பண்ணலாம்.
யூலிப்பும் மியூச்சுவல் ஃபண்டும் ஒன்று தான், யூலிப்பும் எஸ்ஐபியும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. அப்படி இல்லை. ULIP ஒரு இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி, ஐஆர்டிஏவோட ரெகுலேஷன்ல வர்றது. அதில் ரெகுலேஷன்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அளவுக்கு ஸ்ட்ரிஞ்சண்டாக இல்லை. அதனால அங்கே Charges ஹெவியாக இருக்கும், லாக்இன் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸும் கம்பேரிட்டிவ்லி லோவாக இருக்கும். So ULIP better to avoid. நம்ம mutual fund will be a better option in consider to ULIPs. Endowment, money back, ULIP இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு டேர்ம் இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம வச்சுக்கிறது பெட்டர் ஆப்ஷனாக வந்து இருக்கும்.
டீட்டெயில்டு ஆன்சருக்காக thank you. And உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸோட ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கு ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக finance அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா we recommend you to attend our live webinar. So இந்த வெபினாரோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த webinar absolutely free to attend. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலுக்கு நீங்கள் நியூ அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.